இந்த கண்ணியால சொன்னூரண்டி. அம்மா, வீணான வார்த்தைகளை தொடுப்பகட்டா.
அம்மா போகட்டும்.
ஆனா பிறந்தால் அறிவு இருக்க வேண்டாம்.
அறிவு இருக்கணும்,
இங்க வா, இங்க வாடி. ஏய், ஆனா பிறந்தால் அறிவிருக்க வேண்டாம், பெண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டாம்.
அறிவு இருக்கணும், புத்தி இருக்கணும்.
அப்படி இருக்கும்போது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய
ஆமா, தெய்வம் என்று சொல்லக்கூடிய சரி
நான்கு வரத்த சமம்பாகத்தான் வந்த போது என்னோட விளக்கம் உனக்கு தெரியுமா?
வந்தபோது நல்லா விளக்கமா சொல்லுமா.
தட்டு எல்லாம் உள்ளார இருக்கு. ரெண்டு பேரும் சாப்பிட உள்ளார போய் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க.
சித்திர சிலைய போல சித்திர சிலைய போல அடியனா சிறந்த நடையழகி அமனா சிறந்த நடையழகி அவனா பரிமளவதி மாறித வந்த வாசவியன அடி அவனா பரிமளவதி மாறித வர அமனா வந்த பரிமளவதி ஐசுந்திர சமயநாடி அம்மா வாசன பரிமள வாடகை வீசுற, வாசன பரிமள வாடகை வீசுற, வாசன பரிமள வாடகை வீசுற. விளக்கம் அம்மா, தேசங்களே மத அவனிக்கடல் 56 தேசம்.
நல்லா விளக்கமா சொல்லுமா. 56 தேசம்
56 தேசத்துல ஒரு பகுதியாக விளங்க வரக்கூடிய எங்களோட நாடானதோ பரிமள தேசம்.
சரிதான். நாடு பரிமள தேசம்.
அந்த பரிமள தேசத்தை ராஜ தகத்தோடு நீதி நேர்முறை அர்த்தம் செய்து வரக்கூடிய என் கணவர் பேர் உனக்கு என்ன தெரியுமா?
ஆமா, செய்து வரக்கூடிய சொல்லுமா.
பரிமள மகாராஜன்.
பரிமளராஜன்.
அவருக்கு நான் தேவியாகத்தானே விளங்க வரக்கூடிய என்னுடைய பேரோ பரிமளாவதி, பரிமளாவதி, பரிமளாவதி.
ஆமா, அதுக்கு என்னயா
அவரை நான் திருமணம் செய்து எனக்கு சொத்து அனைத்திருந்து
செய்து உன் பேரு பரிமளா, உன் பேரு பரிமளா, என் பேரு வரமலா.
என்னடி எப்படி இந்த பேர்ல உனக்கு வச்சாங்க?
ஏண்டா வரமலா இல்லாத ரசம் வைக்க முடியுமாடா?
முடியாது.
அப்புறம் பின்ன செய்து
அப்படி அவர் திருமணம் செய்து இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன குறை.
என்னம்மா?
சுந்தரா, எனக்கு சொல்ல மனமும் அல்ல. அம்மா பகவான் அம்மா எனக்கு சொல்ல மனமும் அல்ல. எனக்கு சோறுதம்மா இன்னைக்கு எந்த உண்ணா. அம்மையா ஆண்டவன் சோதனையா. அம்மையா ஆண்டவன் சோதனையா. எனக்கு ஒரு ஆண் குழந்தை எனக்கு இல்லை அம்மா. சுந்தரா அம்மன கோட்டையில நான் பெண் பிறந்து எனக்கு போட்ட புள்ளி எனக்கு மாறலையா. அவனுக்கு மத்தியில போட்ட சாதா ஏ சுந்தரா அவனுக்கு மத்தியில போட்ட சாதா அம்மையா வாரி உண்ண புள்ள இல்ல. அம்மையா வட்டியில அம்மையா போட்ட சாதா அம்மா எனக்கு இன்னைக்கு வாரி உண்ண அம்மையா புள்ள இல்ல. அரசு பட்ட ஆழ்வாருக்கு ஆண் குழந்தை இல்லை அம்மா. அம்மா நான் யாருக்கு என்ன பாவங்கள் செய்த, யாருக்கு என்ன கெடுதல் செய்தா?
சரிதான்.
எனக்கு 12 வருஷ கால மகத்தானே எனக்கு புத்திர பாக்கியம் என்பது இல்லையடி அம்மா.
ஆமா.
ஏய் இங்க பாரு லதா, ஏ லதா, எட்டே ஏய் லதா,
உங்க அம்மால
அந்த அம்மா தான் வீட்டுல கல்யாணம் பண்ணி குழந்தைன்னு சொல்லி அழுகுறாங்க. நீ
அதே பார்த்து சொல்லியா?
திருமணம் செய்து வெகு நாள் ஆகிவிட்டது. அதனால வீட்டுல வந்து குழந்தை இல்ல, அதனால சொல்லி ஆயிடுறாங்க. நீ எதை வச்சு ஆயிடுறா?
மதம் கொண்டு
அதுக்கு தாண்டி மதம் கூட தாண்டி எனக்கு 4 நாளா.
போகட்ட பயல.
என்ன அந்த ஆள் கேக்குறாரு, நீ என்ன சொல்ற?
சரி, நான் தான் 12 காலமாக எனக்கு குழந்தை இல்லைன்னு நான் அம்மா ஐவரன் தேமுறன் புலம்புறேன் கோடு கோடு என்று ஐவரனே.
ஆமா.
கோடு கோடு ஆய்வாத, வரி வரி ஆய்வாத. சரி, புள்ள இல்ல எங்க போனான் அவன் பிரிச்சேன்?
இல்லடி கெட்டு, எனக்கு எந்த ஒரு குறைகளும் இல்ல.
சரி, அவன் எங்க போனான்?
அவர் ஏன் வீட்டுலதான் இருந்தாரு.
வீட்டுல இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்?
என்ன செய்வாங்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு கவுந்தடிச்சு தூங்குவானா?
ஏன்
இல்ல இந்த நெய்க்கேட்ட மாற வீட்டு படுத்துவானா?
ஏய் அப்படிலாம் இல்ல, ரெண்டு பேரும் ஏய் இங்க கேளு, ரெண்டு பேரும் சுத்தமா இல்ல.
சுத்தமா இல்லையா? புள்ள இல்ல அம்மா கூட
இம்மானா அது என்னடி அது?
கலைச்சிருந்து கூட ஆகல,
அது இல்லடி, இருந்த கூட கலையிலையே.
சுத்தமா வரட்டு புட்டேன்னு.
ஏய்
எட்டு எட்டு
ஏய், என்ன பேச்சு?
வரட்டுன்னு சொல்லாதடி.
நாடு பேரி உனக்கு
எனக்கு குறை இல்லை தம்பி.
ஐயா எட்டு
குறவில்ல?
நாங்கூர்ல ஒருவேளை சோப்புக்கு குறை இருந்தாலும் கடவுளை எனக்கு புள்ள இல்லை குறை.
ஆமா, அந்த குறவு இருக்காது.
உனக்கெல்லாம் குழந்தை இருக்கா?
என் சாமி
சொல்லு.
என் சாமி இருக்கிறான் பாரு, அவர் நேரா கொண்டிருக்கான் பாரு.
யாரு?
மண்டையில தான் மாதிரி இல்ல, புள்ள இல்ல குறை இல்ல.
எத்தனை புள்ள?
அவன் தொட்டு விட்டா புள்ளத்தான்.
எட்டு.
அட மாரியா,
ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
அப்படி கேளு.
சொல்லு.
ஆம்பளை புள்ள எத்தனை பொட்டை புள்ள எத்தனை
ஆமா,
சொல்லு சொல்லு.
அப்படின்னு கேட்கறேன். என்ன கேக்குற?
ஒன்னதான் கேக்குறா.
இரு, அந்த ரேடியோ சத்தம் நிக்கட்டும். இரு, அதுல தண்ணி சிக்கி. என் மௌனம் 2 பேரு,
4
பசங்க 2 பசங்க, தம்பி ஒரு 2 தம்பிவா, ஓம பையன் ஒரு பையன், 9 ஆச்சா?
6 8 9
பொண்ணு 2, பொட்டை புள்ள 2, என் மௌனு 2 பேரு, குட்டுவ 2 குட்டுவா,
2 4 6
பண்ணிக்கிட்டு வா, பண்ணிக்கிட்டு வா.
8
இந்த 2500 ரூபா குட்டியா?
வீங்கிச்சு ஒருத்தி.
9 8. இதுல 9
கொடுங்க தண்ணி இல்ல.
9 பிள்ளை.
9 9 18 புள்ள. என் வீட்டுக்காரன் எந்த குறை வச்சாலும் கடவுளை ஒரு நாள் கூட நான் அடுப்பை பத்த அடிச்சு சோறாக்கி என் புள்ளுக்கு போட மாட்டேன்.
சாப்பிட 4 மாசம் ஆகிதானே தெரியும்.
சரி, அப்புறம் எப்படி குடும்பம் கட்டுப்படி ஆகுதா?
18 புள்ளுக்கு நானா சோறாக்கி போடுறேன்.
அப்புறம் எப்படி?
ஆனா மாரியாயே நாளை ஒரு நாள் அடுப்பை பத்த அடிச்சு சோறாக்க மாட்டேன்.
அப்ப நீலா எப்படி சாப்பிடுவ?
அதெல்லாம் என் புழு எல்லாம் தொய்தூர்ல ஓட்டுறதுல வேலை செய்யுவோம்.
எட்டு எட்டு.
எனக்கு என் பிரிச்சனுக்கு காலைல ஒரு பொட்டலம், மத்தியானம் ஒரு பொட்டலம், ராத்திரிக்கு ஒரு பொட்டலம்.
18 புழுவா?
ஒரு நாள் அடுப்பை பத்த அடிச்சு ஆக்க மாட்டான்.
சரி, அதுல ஒரு மௌனாச்சு நான் பார்க்கணும், பெரிய மௌன.
புல்லு
அது இந்த காலத்துல ஆகாது.
சுத்தமா இல்ல.
இல்ல
நான் கேட்டு விட்டா
கேட்டு வா போ.
கேக்குறேன்
இதுக்கு ஒரு ஐடியா இருக்கப்ப குழந்தை இருக்குமா?
கேக்குறேன் கேட்டு வரம்பா.
உடனே இருக்குமா?
அவனை கேட்டா தான் தெரியும்.
சரி போ.
நான் என்னத்த கேட்டேன்? ஆமா,
அட சந்திப்பா.
ஏட்டாய், என்னடி எங்க போய் கொஞ்சம் இருக்கிற?
ஆமா ஆமா, ஒண்ணு தாயா, ஒண்ணு தாயா. அந்த அம்மாளுக்கு புள்ள இல்லையா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மீறி மீறி முடியாது. முடியுமா முடியாதா? ஆஹா ஏம்மா
காலால மிதிக்க சொல்ற,
முடியாதுட்டாருமா,
காலால மிதிக்க சொல்ற.
ஏன் என்னடி ஆச்சு?
முடியாதுட்டாரு,
அம்மா விறுவிறுப்பா போன,
முடியாதுட்டாருமா.
என்னாச்சு அவருக்கு?
இருந்த காலம் இருந்தோம், போன காலம் போனோம், இப்ப முடியலடி என்னால அப்படின்ட்டாரு.
இன்னும் ஒரு மாசம் ஆகுமா முடியறதுக்கு?
வயசாச்சா? சரி விடி அம்மா, என்னதான் இது புலம்புனாலும் குழந்தை பாக்கியம் என்பது இறைவனால மட்டும்தான் முடியும்.
இல்ல, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று.
ஆமா, இறப்பு ஒரு நாள்.
பிறப்பு ஒரு நாள், ஒரு நாள்.
அப்படி இருக்கும்போது இருந்தாலும் நான் மட்டும் திருமணம் செய்ய கிடையாது.
ஆமா ஆமா.
எட்டே என் கணவருக்கு எனக்கு தான் வெகுகாலமாக திருமணம் ஆகி புள்ள இல்லையே அப்படின்னு என் தங்கை என்று சொல்லக்கூடிய
ஏம்மா, இந்த ஆச்சனூர்ல புள்ள இப்படித்தான் இருப்பீங்களா?
ஏன்
ஏன்
மொரகலம் மூஞ்சி,
ஏ சிக் பாத்தியாடி நீனு எல்லாம் எவ்வளவு
ஏய், என் மட்டும் புள்ள எப்படி அழகா இருக்குது?
மொரகலம் மூஞ்சி, செராகலம் பண்ணி
ஏய் ஏய், அழகான அழகு.
இங்க பாரு, ஓலப்பல் சக்காத்தி அப்படியே உதைப்பேன்.
எட்டு எட்டு எட்டு. யார் சொல்றேன்னு கேளு.
ஏன்
அப்படி நவுத்து நில்லு.
ஓ
ஆசனூர்ரா மூஞ்ச பாத்தியா?
ஆமா, விருவா தான் இருக்குது.
போ
இந்த ஆளையடா கூப்பிட்ட
சொல்லாயா.
அப்படி நான் திருமணம் செய்து எனக்கு 12 காலமாகத்தான புத்திர பக்கம் இல்லாதிருந்து என் தங்கை என்று சொல்லக்கூடிய நீலாவதியை மறுமணம் செய்து வைத்தேன்.
இருந்து ரெண்டாம் தாரம் நீயே கட்டி வைக்கிற.
ஆமா,
அவயத்துல ஒரு புள்ள பிறந்தா அம்மானு கூப்பிடாதா?
கூப்பிடாதா? இந்த நாட்டை ஆளாதா?
ஆமா, ஓசனை அது போகுது போ.
ஆமா, அப்படி திருமணம் செய்து வைத்து அவளுக்கு
ஆயா உனக்கு இருக்கிற
கடைகட்டியா
அது என்ன பொம்மைக்கு பொம்மைக்கு சிரிப்பு சிரிக்கிறது?
மூஞ்சின்னு தெரியல, முகரன்னு தெரியல, என்னன்னு ஒண்ணு புரியல.
சொல்லு சாமி,
அப்படி இருக்கும்போது அம்மா அவளுக்கும் குழந்தை என்பதே இல்லம்மா.
யார் வயிற்றுலயுமே புள்ள இல்ல.
இல்ல.
ரெண்டு பேரும் என்ன பாவம் செஞ்சுங்களோ?
அதெல்லாம் எதனால
பெருசு சரியில்லை.
என்னடி சொல்ற? உண்மையுமேவா?
எந்த ஓகட்ட பயலுக்கு ஆம்பளைக்கு ஒருத்தருக்கு கால் இப்படி டெங்காயிடுச்சோ அவனுக்கு புள்ள இருக்காது. கடவுள் சத்தியமா ஆளை உள்ளதே உள்ளபடியே சொல்லிடுவேன்.
ஏய், எப்படி?
எவன் ஆம்பளை நல்லா ஒரு நாளைக்கு சாக போறக்கு அவன் தான் எப்படி நடப்பான் பாரு, அப்படியே அழகா போவான்.
எப்படி?
அப்படி உன் பெருசா காலை அடி வாங்கிச்சு, அவனுக்கு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் புள்ள இருக்காது. அவன் தான் இப்ப இப்படி நடக்கிறானே, அடுத்த வருஷம் சுத்தமா இப்படி நடப்பான்.
ஏய், ஆளை மாத்தி விடு பாப்பா.
கம்மனு குத்துறா.
அம்மா, அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியுமா? என்னை அம்மானு கூப்பிடறதுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு.
அது எங்க இருந்து வந்துட்டு?
அது எப்படி தெரியுமா?